நிஷா அழாதே, அவர் ஏதோ கோபத்தில் சொல்லியிருப்பாரு, அதெல்லாம் நிதானமாக யோசிச்சுப்பாரு, எல்லாம் உன்மேலே இருக்கிற அன்பினால் தான் சொல்லியிருக்கிறாரு என்று கவின் நிஷாவை சமாதானம் செய்ய முயன்றான். ஆனால் அது தோல்வியில்தான் முடிந்தது. அவன் என்னை சாக சொல்லிட்டான் என்று திரும்ப திரும்ப அதையே சொல்லிக் கொண்டிருந்தாள். அவரா சொன்னாரு நீ சொன்னதுக்கு என்றவனுக்கு என்ன சொல்வது என்று தெரியாமல் இடையில் நிறுத்தினான். யார் ஆரம்பித்திருந்தாலும் முடிச்சது அவன்தானே, அவன் அப்படி சொல்லியிருக்க கூடாது தானே என்றது கவினின் மனம். ஆனால் அதை இப்போது கூறி மேலும் நிஷாவை அழ வைக்க அவன் விரும்பவில்லை. தன்னிடம் விமல் இருக்கிறானா என்று நிஷா கேட்டுக்கொண்டு செல்லவும் நல்ல முடிவோடு வருவாள் என்ற நம்பிக்கையில் கவின் அவளுக்காக கீழே காத்திருந்தான். நிஷா அழுது கொண்டு வெளியே வரவும் இவன் பதறி போய் அவளிடம் வலுக்கட்டாயமாக எல்லா விவரத்தையும் கேட்டுவிட்டு யார் பக்கம் பேசுவது என்று தெரியாமல் விழித்து கொண்டிருக்கிறான். அழாம இரு நிஷா, உனக்கு அவர் மேலே அவ்வளோ லவ் இருந்துச்சுன்னா இந்த வேலையை விட்டுட்டு பேசாம அவரை கல்யாணம் பண்ணிக்க என்று கவின் ஒரு முடிவு கூற, அதெல்லாம் முடியாது, நான் எதுக்காக அவருக்காக எனக்கு பிடிச்ச வேலையை விடணும் என்று நிஷா சீர, அப்போ பேசாமல் ஒதுங்கி போயிடு, அதுதான் உங்கள் ரெண்டு பேருக்கும் நல்லது. நீ நீ மட்டும் கஷ்டப்படுறதா நினச்சிட்டு இப்படி அழுதுட்டு இருக்க, ஆனால் உன்னை விட அவர் தான் ரொம்ப கஷ்டப்படுறாரு உன்னால. எனக்கு முழு விவரம் தெரியாவிட்டாலும் பழைய விமலை நான் ஒரு சில முறை பார்த்திருக்கிறேன். அப்படி இருப்பாரு துடிப்பா. ஆனால் அவரின் அண்ணனின் இழப்புக்கு பிறகு ஆடி ஒடுங்கிய ஆளு மாதிரி தனிமையில இருந்து இப்படி இறுகி போய் இருக்காரு. அவரால் இன்னொரு இழப்பை தாங்க முடியாதுங்கிறத தான் அவர் சொல்ல வராரு. மற்றபடி உன் வேலையை பற்றி அவருக்கு என்ன? நீ இத்தோட அவரை வேதனைப்படுத்துறதை விட்டுட்டு உனக்கு பிடிச்சதை செஞ்சுட்டு சந்தோஷமா இரு. ஏதாவது ஒன்று தான் வாழ்க்கையில் கிடைக்கும், எல்லாம் வேணும்னு பேராசைப்படக்கூடாது என்று கவின் சற்று கோபத்துடன் கூற நிஷா மெல்ல அமைதியானாள். அவளை கொண்டு வீட்டில் விட்டுவிட்டு போனான் கவின். வீட்டுக்கு வந்த குரங்குக்கு சும்மா இருக்க முடியாமல் மறுபடியும் விமலுக்கு ஃபோன் செய்து I love you என்றது முன்னுரை எதுவுமின்றி. ஏய் ஒழுங்கா ஃபோனை கட் பண்ணு, நான் முற்றுப்புள்ளி வைக்க வைக்க நீ கமா போட்டு அதை தொடர்கதை ஆக்காதே, உனக்கும் எனக்கும் செட்டே ஆகாது என்று விமல் கடுப்பாகி பதில் கூற, அப்போ எதுக்கு ஃபோனை எடுத்த? நான் இப்படித்தான் எனக்கு தோன்ற நேரமெல்லாம் I love you சொல்லுவேன். நீ இன்னொருத்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஃபஸ்ட் நைட் கொண்டாடும் போதும் இடையில ஃபோனை போட்டு இல்லை நேரில் வந்து I love you சொல்லிட்டு போவேன் என்றாள் நிஷா. நீ பைத்தியமா என்று விமல் கேட்க, ஆமாம் உன்மேலே பைத்தியம் என்று சொல்லிவிட்டு ஃபோனை வைத்து விட்டாள் நிஷா. அடாவடி பிடிச்சது என்றவன் தலையில் கையை வைத்து கொண்டிருந்து விட்டான். இவள் ராமுவுடன் சேர்ந்து சில விவரங்களை சேகரித்து கொண்டிருக்க கிருஷ்ணன் தன் வழியில் போய்க் கொண்டிருந்தான். பிரபு கடத்தப்பட்டு இரண்டு வாரங்களை தாண்டிவிட்டது. பெரிய பெரிய நண்பர்கள் வட்டமாக இருந்ததையெல்லாம் பில்டர் செய்து சின்ன வட்டமாக இவர்கள் கொண்டு வந்த நிலையில் கிருஷ்ணன் நேரடியாக மாதவனிடம் சென்று தன் சந்தேகத்தை கேட்டான். சார், நீங்கள் உண்மையை சொன்னால் மட்டும்தான் அடுத்த மூவ் எங்களால் எடுத்து வைக்க முடியும். உங்கள் மகனுக்கு பர்சனலாக ஏதாச்சும் விரோதம் யார் கூடவாவது இருந்துச்சா என்று கிருஷ்ணன் கேட்க, நான் உங்களுக்கு வேலை கொடுத்தா நீங்கள் எங்கிட்டவே அதுக்கான பதிலை கேட்குறீங்களா என் மகன் யாரு தெரியுமா? அவன் சிங்கம். அவனுக்கு சமமா ஒருத்தன் எதிரியா இருக்க முடியுமா என்ன என்று அவர் அவருடைய கெத்தான பேச்சில் கிருஷ்ணனை சூடாக, உங்க சிங்கத்தை மிஞ்சிய இன்னொரு சிங்கம் இருக்க போய்தானே இத்தனை நாள் இத்தனை போலீஸ் அடியாட்கள் என்று எல்லோரும் தேடிய பிறகும் உங்க சிங்கம் கிடைக்காமல் இருக்கிறது. பார்ப்போம் உங்க சிங்கம் தானாக வருகிறதா என்று என்று கூறிவிட்டு கிருஷ்ணன் வந்துவிட்டான். இந்த நிலையில் கை, கால், தலை, உடம்பு என்று தனித்தனியாக வெட்டப்பட்ட ஒரு ஆணின் உடல் வெவ்வேறு இடத்தில் இருந்து எடுக்கப்பட்டது. ஒருவனை காணாமல் தேடிக்கொண்டு இருக்கும்போது அவனாக இருக்குமோ என்றுதான் போலீசாருக்கு முதலில் சந்தேகம் வரும். முகம் முற்றிலுமே ஆசிட்டால் சிதைக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் மற்ற அடையாளத்தை வைத்து கண்டுபிடிக்க முயன்று இறுதியாக உறுதி செய்யப்பட்டது அது பிரபுதான் என்று. அவனின் தந்தையார் எரிமலையாக நின்றார். அவரின் கோபத்தை கிருஷ்ணன் மேலே காட்டி அவனை கொஞ்ச நாட்களுக்கு சஸ்பெண்ட் செய்ய வைத்தார். அவரால் அவ்வளவுதான் முடிந்தது. பெரிய வட்டமாக இருந்ததை நிஷாவும் கிருஷ்ணனும் சிறிய வட்டமாக கொண்டு வந்துவிட்டு அப்படியே அதிலே கொஞ்சம் பிரீஸாகி நின்று விட்டார்கள். அதுதான் பிரபு சாவுக்கு காரணமாகிவிட்டது. மாதவன் சரியாக ஒத்துழைக்காமல் திமிராக பேசியதில் கடுப்பாகி போய் கிருஷ்ணன் கொஞ்சம் நிதானமாகி போனான். இங்கே இவளுக்கு காதல் கிறுக்கு போட்டு ஆட்ட விமலிடம் சண்டை போட்டுவிட்டு வந்து அவளும் அதுக்குள்ளே உழன்று முற்றிலுமாக நின்று போனாள் நிஷா. ஆக முடிவு பொட்டலமாக வந்து சேர்ந்தான் பிரபு. இது நிஷாவை மிகவும் குற்ற உணர்வுக்குள்ளாக்கியது. வெட்டப்பட்ட உடல் பாகங்களை பார்க்கும் துணிவு இவளுக்கு இருக்கவில்லை. ஆனால் பார்க்க வேண்டுமே என்று பார்த்துவிட்டு நாலு நாள் சொட்டு தண்ணீரை வாயில் வைக்க முடியாமல் கிடந்தாள் நிஷா. அதை பார்த்த நேரத்திலிருந்து நிஷா மனதில் ஏற்பட்ட ஒரே கேள்வி, ஒரு மனிதனால் இன்னொரு மனிதனை இப்படி எப்படி அறுத்து குதிர முடியும் என்பதுதான். அதிலே அவள் கொஞ்சம் காதல் உணர்வில் இருந்து வெளியே வந்து தனது வேலையை பார்க்க தொடங்கினாள். விட்ட இடத்திலிருந்து மீண்டும் தொடங்கினார்கள். இந்த முறை மாதவனிடம் துள்ளல் இல்லை. நான் கேட்டிருந்த கேள்விக்கு சரியான பதிலை நீங்க கொடுத்திருந்தா உங்க பிள்ளைக்கு இந்த நிலை வந்திருக்காது. நீங்க தான் உங்க பிள்ளை சாவுக்கு காரணம் என்று கிருஷ்ணன் தன்னுடைய சஸ்பெண்ட் முடிந்து போய் கூற, மாதவன் ஒரு உண்மையை காலம் சென்ற பிறகு கூறினார். அதை முன்பே சொல்ல முடியாத அளவுக்கு இருந்தது. அதனால்தான் தன் மகனை கொன்றவன் இனியும் இருக்கக்கூடாது என்று உண்மையை சொன்னார் அவர். ஆனாலும் அவருக்கே முழுவதுமாக தெரியவில்லை. அவனுக்கு நிறைய நண்பர்கள் உண்டு. ஆனால் அதில் ஒரு நண்பர்கள் வட்டம் மட்டும் மிகவும் மோசமான ஒன்று. இவனுடன் சேர்ந்து அதில் நான்கு பேர் இருப்பார்கள். அதில் ஒருவன் டாக்டர். இவங்க நாலு பேரும் சேர்த்து ஏதோ பெரிய தப்பை செஞ்சுட்டு அதிலே இருந்து தப்பி வந்துட்டாங்க. அது என்னன்னு எனக்கு தெரியல. என்னுடைய உதவி தேவைப்பட்டிருந்தா எனக்கு விவரம் சொல்லியிருப்பான். ஆனால் அவங்களே சமாளிச்சுக்கிட்டதால என்கிட்ட உதவி கேட்டு வரல. அதனால எனக்கும் முழு விவரம் தெரியல. ஆனால் அந்த சம்பவத்துக்கு பிறகு நாலு பேரும் பிரிஞ்சு போயிட்டாங்க. அதுக்கு பிறகு ஒரு முறை கூட நான் இவங்களை சேர்த்து பார்க்கல என்று மாதவன் கூற, அவர்கள் யார் யார் என்று விசாரிக்க தொடங்கினான் ஏசிபி கிருஷ்ணன். நான்கு பேரும் இருந்த போட்டோஸ், அவர்கள் சம்பந்தப்பட்ட ஆதாரங்கள் எல்லாம் மிக கவனமாக அழிக்கப்பட்டிருந்தது. அதனால் தேடிய இடமெல்லாம் எதுவுமே கிடைக்கவில்லை. அடுத்து என்ன பண்ணலாம்? நாலு பேரும் என்னவோ பெருசாக பண்ணியிருக்கிறானுங்க. இப்போ அதில் யாரெல்லாம் உயிரோடு இருக்கான்னு கூட தெரியல. ரொம்ப கவனமாக எல்லா தடயத்தையும் அழிச்சிருக்கானுங்க என்று கிருஷ்ணன் கூறிக்கொண்டே இருக்க, எதிரே இருந்த நிஷா திவீர யோசனையில் இருந்தாள். என்ன பண்ணலாம் என்று கிருஷ்ணன் கேட்க, சார் எனக்கு ஒரு ஐடியா. இந்த நாலு பேரிடம் இருந்த போட்டோக்களை மட்டும்தானே இவனுங்களால் அழிச்சிருக்க முடியும். இவனுங்க போன இடத்துல எடுத்த எல்லா போட்டோக்களையும் அழிக்க முடியுமா என்ன? முடியும் என்றாலும் எப்படியாவது எங்கேயாவது ஒரு இடத்துல இவனுங்களுக்கே தெரியாம விட்டிருக்கலாம் என்று நிஷா கூற, அதை எப்படி கண்டுபிடிக்க என்று கேட்டான் கிருஷ்ணன். நாயா பேயா தேடணும், வேற வழி. பிரபு ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் அந்த டைமில் இவன் அட்டென்ட் பண்ணின ஃபங்க்ஷன், போன இடம்னு எல்லாத்தையும் தேட வேண்டியதுதான் என்றவள் ஏதோ யோசனை வந்தது போல. கிருஷ்ணன் எங்கேயோ போய் என்னவோ பண்ணிட்டு தான் இவனுங்க பிரிஞ்சு போயிருக்கானுங்க. இவனுங்க நாலு பேருமே ஃப்ரெண்டாக இருந்தது மற்ற யாருக்குமே தெரியல. இந்த பிரபு அப்பாவுக்கும் ரொம்ப விவரமாக தெரியல. அப்படின்னா இவனுங்க நண்பர்களாக இருக்கவே வாய்ப்பு இல்லை. நாலு பேருக்கும் ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரே எண்ணம் இருந்திருக்கலாம். அதுக்காக ஒன்றா யாருக்கும் தெரியாமல் சுற்றி இருக்கலாம். மாதவனிடம் இன்னொரு முறை விசாரிங்க. சரியா சொல்ல முடியாவிட்டாலும் தோராயமாவது எந்த டேட் எங்கே போயிட்டு வந்தாங்கன்னு விசாரிங்க, ஏதாச்சும் ஒரு க்ளூ கிடைக்கும் என்றாள் நிஷா. பார்க்கிறேன் என்று போனவன் மறுநாள் திரும்பி வந்தான். அது ஒரு நியூ இயர் அன்னைக்குன்னு சொல்றாரு. மதியத்துக்கு மேலே தான் வந்தானாம். நல்ல நாளும் கிழமையுமா எங்கே போயிட்டு வரேன்னு அவன் அம்மா திட்டினதா சொல்றாரு. அதுக்கு அவன் சரியா பதில சொல்லாமல் மழுப்பிட்டு போனதா கூட சொன்னாரு. அப்படின்னா அவன் டிசம்பர் தேர்ட்டி ஒன் போயிட்டு ஜனவரி ஒன்றுக்கு திரும்பி வந்திருக்கான். ஒரு நாள் நைட் ஃபுல்லாக அவன் வீட்டில் இல்லை. மறுநாளும் மதியத்துக்கு மேலே தான் வந்திருக்கான் என்று நிஷா சொல்ல, கரெக்ட், அந்த நேரத்துக்குள்ள நடந்த கிரைம் எதுன்னு பார்த்தா ஏதாச்சும் பிடிபடலாம் என்று கிருஷ்ணன் கூற, எஸ், இவனுங்க என்ன நல்ல காரியமாக செஞ்சிருக்க போறானுங்க? நாலு நாதார் இங்கே ஒன்று சேர்ந்தா ஒன்று ஏதாச்சும் குடும்பத்தை அழிச்சிருப்பானுங்க, இல்லை நாலு பேரும் சேர்ந்து ஒரு பெண்ணை என்று யோசித்து கூறும்போதே அவளுக்குள் உள்ளே சில்லிட்டு போனது. இப்போது அடிக்கடி இந்த மாதிரியான குற்றங்களை கேள்விப்பட்டிருந்தாலும் அதை ஜீரணிக்க யாராலும் முடியாது. காம வெறி பிடித்த மனித மிருகங்கள் பலுகி பெருகி வருவது மோசமான ஒரு காலத்தை காட்டுகிறது. களப்பிரர் காலம் தமிழகத்தின் இருண்ட காலம் என்று சொல்வார்கள். ஆனால் இது போன்ற மனித மிருகங்களை கொண்ட நம் எதிர்காலம்தான் இருண்ட காலமாகும். என்னாச்சு என்று கிருஷ்ணன் கேட்க, நான் சொன்னதா கூட இருக்கலாம் என்று கூறிவிட்டு அமைதியாகிவிட்டாள் நிஷா. அந்த கோணத்தில் தேட அப்படி எந்த குற்றமும் பதிவாகவில்லை என்று முடிவு வந்தது. அப்பாடா என்றிருந்தது. ஆனால் ஓரிரு இளம் பெண்கள் அன்று காணாமல் போயிருந்தார்கள். அவர்களை பற்றி விசாரிக்க புது வருடம் பார்த்து காதலனுடன் ஓடிப்போன கேஸாக இருந்தது அதெல்லாம். ஒரே ஒரு பெண்ணை தவிர, அவள் சந்தியா. சந்தியா என்ற இருபத்தி ரெண்டு வயது பெண்தான் காணாமல் போயிருந்தாள். அவளுக்கும் ஒரு காதலன் இருந்ததாகவும் அவளும் அவனுடன் ஓடி போயிருக்கலாம் என்றும் கூறினார்கள். ஆனால் ஓடிப்போன மற்ற பெண்கள் எல்லோரும் ஓரிரு மாதத்தில் திரும்பி தாய் வீட்டுக்கு தம்பதியர்களாக வந்துவிட்டார்கள். ஆனால் இரண்டு வருடம் தாண்டியும் இன்னும் இந்த சந்தியா மட்டும் திரும்பி வரவே இல்லை. அவளை முடிந்த மட்டும் தேடியதாகவும் கிடைக்கவில்லை என்றும் அவளின் பெற்றோர்கள் கூறினார்கள். அவளின் காதலன் யார் என்றும் அங்கு யாருக்கும் தெரியவில்லை. காதலன் இருப்பதாக கூறியது கூட ஒரு வதந்தி என்றார்கள் அவளின் குடும்பத்தார்கள். அந்த பொண்ணை கண்டுபிடிச்சா ஒருவேளை உண்மை தெரியலாம். அந்த பொண்ணுக்கு நெருங்கிய ஃப்ரெண்ட்ஸு யாராச்சும் இருக்கிறாங்களான்னு பார்க்கணும். உண்மையிலேயே அவளுக்கு லவ்வர் இருந்தானான்னு தெரிஞ்சுக்கணும் என்று நிஷா சொல்லி கொண்டிருக்க, நம்ம தப்பான ரூட்ல போற மாதிரி இருக்கு நிஷா. இப்போ எதுக்காக ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி காணாம போன பொண்ணை போய் தேடிட்டே இருக்க? அவ ஒரு திசையில இருந்திருக்கா, இங்கே இவனுங்க ஒரு திசையில இருந்திருக்கிறானுங்க. இது எப்படி லிங்க் ஆகும் என்று ராமு கேட்க, அப்படி ஆகாதுன்னு சொல்ல முடியாது ராமு. அப்படியே ஆகாட்டியும் பரவாயில்லை, காணாம போன அந்த பொண்ணு என்ன ஆனான்னாவது தெரிஞ்சுக்கலாம் என்றாள் நிஷா. இருக்கிற கேஸே இழுப்பறியில இருக்கு, இதுல இன்னொன்னா என்ற ராமு அவள் கேட்ட தகவலை சேகரிக்கத் தொடங்கினான். ஓரிரு நாளில் திரும்பி வந்தவன், அந்த பொண்ணுக்கு லவ்வர் இருந்ததா யாருமே சொல்லலை. படிச்சு முடிச்சுட்டு ஒரு ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்கா. அது ஒரு சின்ன ஆஃபீஸ். டிசம்பர் முப்பத்தி ஒன்று அன்னைக்கு சீக்கிரமாக வேலையை முடிச்சிட்டு வந்திருக்கா. அப்புறம் ஏதோ கடைக்கு போகிறதா சொல்லிட்டு போயிருக்கா. அப்புறம் அவ திரும்பி வரவே இல்லை. ஒருவேளை அவளே விரும்பி கூட போயிருக்கலாம் என்று ராமு கூற, இருக்கலாம், சரி முதலில் இந்த பிரபு கேஸை முடிப்போம் என்றாள் நிஷா சோர்வுடன். அவளுக்கு பிரபு கேஸ் மட்டும் குழப்பமாக இல்லை. விமலை நினைக்கும் போது கூடவே இவளின் தோழியும் நினைவுக்கு வருவாள். அவள் எதற்காக என்னை அங்கே அனுப்பினாள் என்ற கேள்வி அவளுக்குள் எழும். பிரபு கடத்தப்பட்டான். அதன் பிறகு அவன் கொலையும் செய்யப்பட்டு ஒவ்வொரு இடத்தில் இருந்து உடலை பொறுக்கி எடுக்கும் நிலையில் கிடைத்தான். அது நடந்து பத்து நாட்கள் கடந்த நிலையிலும் அந்த கேஸு எந்த முன்னேற்றமும் காணாமல் இருந்தது. அதை போலவே நிஷாவின் காதலும் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் இருந்தது. அன்று மாலை ஐந்து மணிவாக்கில் பீச் ரோட்டில் நிஷா ஸ்கூட்டியில் போய்க் கொண்டிருக்க விமலின் கார் இவளை கடந்து சென்று கொண்டிருந்தது. அவனை பார்த்தால் என்ன, அவன் காரை பார்த்தால் என்ன, எல்லாமே இவளுக்கு இன்பத்தை அள்ளி கொடுப்பதுதான். அந்த சந்தோஷத்தில் இவள் அந்த காரையே பார்த்து கொண்டு வர விமலின் பக்கத்தில் ஒரு பெண் இருப்பது தெரிந்தது. இருவரும் பேசி சிரித்து கொண்டு வேறு இருந்தார்கள். இவ யாரு இப்படி பேசி சிரிக்கிறான்? ஒருவேளை சொன்னது போல கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துட்டானா? இங்கே ஒரு கொலை கேஸு ஜவ்வு மாதிரி இழுத்துட்டு என் உயிரை வாங்குது. ஆனால் இவனுக்கு பொண்ணு மட்டும் இவ்வளோ ஈஸியாக கிடைச்சிடுச்சா என்று பல்லை கடித்தவள் கவினுக்கு ஃபோன் போட்டாள். என்ன நிஷா என்று கவின் கேட்க, உங்கள் சாருக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சா என்று நிஷா நேரடியாக கேட்டாள். அப்படி ஒன்றும் தெரியலையே என்று கவின் கூற, ஒரு பெண்ணை கொத்திட்டு போயிட்டு இருக்காரே, கல்யாணத்துக்கு பெண் பார்க்காம எப்படி அவ கூட போவாரு? அங்கே இருந்து நீ என்ன முட்டையா போட்டுட்டே இருக்க? இதையெல்லாம் ஒரு அண்ணன் பொறுப்பில் இருந்து பார்க்க மாட்டியா? நீ இருக்கிற தைரியத்தில் நான் செத்தவன் பின்னே சுத்திட்டு இருக்கேன். நீ ஃபோனை வை, இவனை ஒரு கை பார்த்துட்டு உன்னை நாளைக்கு வந்து பார்த்துக்கிறேன் என்று இவளே பேசிவிட்டு ஃபோனை வைத்துவிட்டு செல்ல வேண்டிய இடத்தை மறந்து விமலின் காருக்கு பின்னே ஸ்கூட்டியை விட்டாள் நிஷா. விமலின் கார் ஒரு ஸ்டார் ஹோட்டல் முன்னே போய் நின்றது. அவனும் அவனுடன் வந்த பெண்ணும் உள்ளே சென்றுவிட பின்னே வந்த இவளை உள்ளே விட கார்ட் மறுத்து விட்டான். என்னை உள்ளே விடு என்று நிஷா உள்ளே சென்றவர்களை எட்டி எட்டி பார்த்துவிட்டு கூற, சாரி மேம், ரெஜிஸ்டர் பண்ணினவங்க மட்டுமே உள்ளே போக அனுமதி என்றான் அவன். இது ஹோட்டலா இல்லை வேற எதுமா? எங்களையெல்லாம் பார்த்தா காசு கொடுத்து சாப்பிட்றவங்க மாதிரி தெரியலையா என்று நிஷா குதிக்க, தெரியல மேம் என்றான் அவன். யூ உன்னை என்றவள் டென்ஷனில் அங்கேயும் இங்கேயும் அலைந்துவிட்டு கவினுக்கு ஃபோன் போட்டு விவரத்தை கூறிவிட்டு தன்னை உள்ளே போக அனுமதிக்காதவனிடம் ஃபோனை கொடுத்தாள். கவின் இவளுக்காக பேச, ஆனா சாரிடம் ஒரு வார்த்தை கேட்காமல் இவங்களை உள்ளே எப்படி விட முடியும் என்றான் கார்ட். விடுப்பா, நீ விடாம இருந்தாதான் உனக்கு பிரச்சனை. அவ யாருன்னு உனக்கு தெரியாது. நான் சொல்றேன் விடு. நான் தானே ரெஜிஸ்டர் பண்ணினேன், பின்னே நான் சொல்லிவிட்டா என்ன என்று கவின் பேசி இவளுக்கு உள்ளே போக அனுமதி பெற்றுக் கொடுத்தான். நீங்க போகலாம் மேம் என்று அவன் கண்ணாடி கதவை திறந்துவிட அவனை முறைத்து கொண்டு நிஷா உள்ளே சென்றாள்.